காவல் துணை கண்காணிப்பாளர்களுக்கும் அவர்களது துணைவியாருக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த பிரிவு உற்சாக விழாவிற்கு வருகை தந்திருக்கிற காவல் ஆய்வாளர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவல் ஆளுநர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு தெரியும், டிரான்ஸ்ஃபருங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயந்தான். எப்படி ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அது எஸ்ஐ கேட்டகரியிலேருந்து டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் கூட ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இப்போ சாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஒரு ப்ரொமோஷனில் வந்த ட்ரான்ஸ்ஃபருங்கனால அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போனாலும் அந்த வருத்தம் இருந்தாலும் கூட ஒரு சந்தோஷம் இருக்குது. ஒரு ப்ரொமோஷனில் தான் போகிறாரு. ஏற்கனவே எப்போ வந்து ப்ரொமோஷன் ஏற்கனவே வந்தது, 2019 அவருக்கு ப்ரொமோஷன் வந்துச்சு. இருந்தாலும் அவர் இங்கே தான் இருந்தார், இந்த ப்ரொமோஷன் வேண்டான்னு. ஸோ இப்போது ஒரு ப்ரொமோஷனோட அவர் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்கார். ஒரு ப்ரொமோஷனோட ரிட்டையர் ஆகணுங்கிற ஒரு இது எல்லாத்துக்கும் இருக்கும். அந்த இதில் அவர் போகிறாரு. அவர் விருப்பப்படியே திருப்பி கோயம்புத்தூர் வரணும்னு அவருக்கு விருப்பம் இருக்குது. அதுபடி அவர் வந்துடுவார், சீக்கிரம் வந்துடுவார். கோயம்புத்தூர் வந்தப்பறம் இன்னொரு பெரிய பார்ட்டி இருக்குன்னு இருக்காரு, அதை கண்டிப்பாக எதிர்பார்ப்போம். ஸோ அவரை பெரிய நாங்கள் வாழ்த்துறதுக்கு எங்களுக்கு வயசு இல்லை. அதனால் அவர் போகிற இடத்துல இன்னும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக அருமையாக இன்னும் நல்லா வேலை பார்ப்பாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதை வந்து அவர் போகிற இடத்துல நல்லா வேலை பார்க்கணும். இந்த இடத்துல கடவுளை நாங்கள் வேண்டிக்கிட்டு நல்லபடியாக அவரை ட்ரான்ஸ்ஃபரில் போய் ஜாயின் பண்ணுங்கிறதே வேண்டிக்கிறோம். சந்தோஷம்.